போல் இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு ஆதலம் வேறு குரலனும் தெய்வ நூல் திருவள்ளுவர் எனும் புலவர் விளக்கம் உலகத்தில் இரண்டு விதமான வேறுபாடுகள் இயற்கையாக அமைந்துள்ளது அவற்றுள் ஒன்று ஏழையை செல்வந்தராக ஆக்கும் விதியும் மற்றொன்று தெளிவற்றவரை தெளிந்தவராக ஆக்கும் விதியும் ஆகும் இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் செல்வமும் தெளிவும் இது அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் விதியின் விளையாட்டு பற்றி ஒரு காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது நன்றி வணக்கம் ஒரு சாரார ஏழையாவும் மறு சாரார பணக்காரராவும் ஏன் ஆக்கி வச்சின்றே நான் யாரையும் பணக்காரனாவும் ஆக்கறதில்ல சித்தக்காரனாவும் ஆக்கறதில்ல பிரபஞ்சம்ங்கிற பேங்க்ல எவன் ஏற்கனவே பணம் போட்டு வச்சிருக்கானோ அவன் எடுத்து அனுபவிக்கிறான் சேமிச்சு வைக்காதவன் சிரமப்படுறான் எங்கனா வர்ற வருமானத்துல வாழவே முடியல பையில போடுறதுக்கே பணம் இல்ல அப்புறம் பேங்க்ல என்ன பணம்னு சொல்றது முன்வினை பயன் பூர்வ தர்மம் நல்ல கருமம் இதெல்லாம் தான் நீ பேங்க்ல போடுற பணம் இதத்தான் பாவம் புண்ணியம் நல்ல நோட்டு செல்லும் பாவம் கள்ள நோட்டு செல்லது ஏன் வெளிச்சத்துல கூட வர நிழல் இருட்டுல பிரிஞ்சு இல்லையா உன்னுடைய சட்டை அழுக்கா எடுத்துன்னா அந்த சட்டையத்தான் வண்ண அடிச்சு துவைக்கிறானே ஒழிய உன்னையமா அடிச்சு துவைக்கிறான் உன்னை கேட்டா என் சொல்ற அந்த தட்டை என்னுடையது அப்படின்ற ஆத்மாவனுடைய கட்டை தான் உடம்பு உடம்புல படுற அழுக்குத்தான் பாவம்